எந்த தீர்வும் கிடைக்கலையே, arrest ஆக போறோம்.
நடந்தாலும் நாங்க இங்க தான் இருப்போம்.
தயாரா இருக்கீங்க?
எல்லாத்துக்குமே ரெடியாகும்.
விட மாட்டாங்க. என்ன பண்ண போறீங்க?
அடிச்சு ரத்தமே ஊத்தினாலும் நாங்க இங்க தான் உட்காருவோம்.
அந்த மாதிரி
இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஆனா இப்ப என்ன பலன் கிடைச்சது?
அவர் ஒண்ணுமே செய்யலையா சார். ஓட்டு மட்டும் வாங்கினார், எதுவும் செய்யலை சார். ஏமாற்றி வாங்கக்கூடாது சார். ஒருத்தரை ஏமாத்தினா நீ ஏமாத்திடுவ.
நீதிமன்றம் சொன்னா அரசு வேலை செஞ்சாகணும்ல.
சரி, அப்ப வந்து க காவேரி மேலாண்மையில வந்து கர்நாடகா தண்ணி விடணும், அதையே நீதிமன்றம் சொன்னதை ஏன் அரசு கேட்க மாட்டேங்குது? இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனை வரும்போது தான் நீதிமன்றத்தோட உத்தரவு எப்படி கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஐயா, எங்க அதிகாரிங்க எல்லாம் இந்த வெள்ளை மாளிகையில தான் இருக்காங்க. மேயரும் உள்துறை அமைச்சரும் எல்லாம் இந்த வெள்ளை மாளிகையில தான் இருக்காங்க. எங்க மனசு வெள்ளையா இருக்குது, உங்க மனசு கருப்பா இருக்குதா வெள்ளையா இருக்குதா நீங்க குத்தி பாருங்க.
நீங்க அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்தீங்கன்னா உங்களையும் நாங்க arrest பண்ணுவோம் அப்படின்னே சொல்றேன்.
அப்படின்னு சொல்றாங்க.
ஓப்பனா சொல்லிட்டு போறாங்க.
நூறு இருநூறு பேர் மேல இருக்காங்க. அத்தனை பேர் மேல எஃப்ஐஆர்
நூறு இருநூறு பேர்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க.
போடுவாங்க எல்லாருமே.
எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் போடுவேன்றாங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிட்டத்தட்ட இப்ப வந்து காவல்துறை நீதிமன்றத்துடைய உத்தரவு என்பது இங்க போராட்ட குழுவை சார்ந்தவர்கள் இந்த இடத்துல போராட்டம் பண்ணக்கூடாது, அவங்க இந்த இடத்துல போராட்டம் பண்றதுக்கு பதிலாக வேற ஒரு இடத்துல போய் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. காவல்துறை காவல்துறைக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த இடத்தில் போராட்டம் செய்யக்கூடாது, ரிப்பன் மாளிகை வெளியே போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடியவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு வேலை தான் நடந்துட்டு இருக்கு, தொடங்க தொடங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட காவல்துறையுடைய பேருந்து வந்து நின்றுட்டு இருக்கு, தயார் நிலையில இருக்கு. காவல்துறை அதிகாரிகளும் இப்போ வந்து தயார் நிலையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இருந்து போராட்ட குழு அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்ன பிறகு போராட்ட குழுவை சார்ந்தவர்கள் அந்த இடத்துல தொடர்ந்து போராட்ட முழக்கத்தை எழுப்பிட்டு இருக்காங்க. நாங்க இந்த போராட்ட குழுவை இந்த இடத்திலிருந்து நகராது அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு முழக்கத்தை எடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம இங்க பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எந்த தீர்வும் கிடைக்கலையே, arrest ஆக போறோம்.
இல்ல, நீங்க உங்களுக்கு arrest ன்ற செய்தி வந்துச்சா?
ஆ வந்துருச்சு, நேத்துக்கே வந்துருச்சு.
எப்படி
காலையிலே நே நேத்துக்கே வந்துருச்சு.
என்ன பண்ண போறீங்க இப்ப? Arrest ஆக போறீங்க, எப்படி இருக்கு arrest?
arrest arrest ஆக போறோம். Arrest அதான் எங்களுக்கு எந்த இதுவும் எங்க நாங்க கேட்கறது கிடைக்கலையே.
அதனால இன்னைக்கு வந்து நூற்றுக்கணக்கில் போலீஸ் வந்து குவி குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாத்துருக்கீங்களா? பாத்து நடந்துட்டே இருக்கு.
ஆ பார்த்துட்டு பா பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து இப்போ பஸ்ஸு வந்து கொண்டு வந்து நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா, இவங்க அனுமதி பெறாமல் போராடுறாங்க. போராடுறது கூட நாங்கள் அனுமதி பெறோம்னா எங்களோட உரிமையை நாங்கள் இன்னைக்கு போராட்டம் இருக்க அது அந்த அவல நிலையில் இருக்கிறோம். ஆனால் எங்களை நீங்கள் ஒரு இடத்துல போய் போராடுங்க நாங்கள் சொல்கிறோம் அப்படின்றது எவ்வளோ ஒரு சாதிய மனநிலையோட இந்த நீ- நீதிமன்றம் செயல்படுது அப்படின்னு பார்க்கணும். நாங்கள் ஒரு இடம் சொல்கிறோம், அதாவது இந்த பொ- பொதுவாக மக்கள் பயன்படுத்துகிற இடத்துல இருக்காதீங்க, நீங்கள் தனியாக போயிடுங்க. அப்புறம் திரும்பவும் திரும்பவும் அதே ஊரு சேரிக்கக்கூடிய சாதிய மனப்பான்மையோட தான் இந்த நீதிமன்றமும் இந்த அரசாங்கமும் செயல்பட்டு இருக்கு.
இல்ல
எங்களுடைய தேவைக்கோசம் நாங்கள் உட்காந்துனுக்குறோம்.
ரெண்டு நாள்ல அவங்களுக்கு தேவை வந்திருக்கு, அதனால இப்போ நாங்க வந்து தெரியுறோம்.
நாங்கள் இப்போ வந்து ஆமாம், இப்போ கடைசியாக ரெண்டு நாள் கொடியேற்றணுன்றதுனால எங்களை வெளியே அனுப்புவீங்க. இந்த பதிமூணு நாளாக நாங்கள் இருக்க தப்ப தெரியலீங்களா?
அப்படிதான்.
அப்போ எங்களுடைய தேவை என்னவோ அதை செய்யுங்க நீங்கள்.
சரி, இப்ப வண்டிலாம் வந்திருக்கு, பாத்தீங்களா? என்ன நட என்ன நடக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், பார்த்தோம்.
அடுத்து தயாரா இருக்கீங்களா?
என்ன நடந்தாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். எல்லாத்துக்குமே ரெடியாகிறோம்.
விட மாட்டாங்க, என்ன பண்ண போறீங்க?
அடிச்சு ரத்தமே ஊற்றினாலும் நாங்கள் இங்கே தான் உட்காருவோம்.
நீதிமன்றம் ஆயிரம் தீர்ப்பு சொல்லும். ஆளுங்கட்சிக்காக தா சாதாரணமாக தான் நீதிமன்றம் சொல்லும்.
நீதிமன்றம் அப்படி சொல்லல, பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கு அப்படின்றாங்க.
நாங்கள் யார் ஐயா? நாங்கள் யாரு?
நீங்க பணியாளர்கள்,
யாருக்கு பணியாளர்கள்?
இந்த நாட்டு மக்களுக்கும் பொதுமக்களுக்கும்
பொது பணித்துறை நாங்கள் தான். எங்களுக்கே பாதுகாப்பு இல்லாதப்போ பொதுமக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்
அந்த மாதிரி
இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஆனா இப்ப என்ன பலன் கிடைச்சிருக்கு?
அவர் ஒன்றுமே செய்யலையா சார். ஓட்டு மட்டும் வாங்கினார், எதுவும் செய்யலை சார். ஏமாற்றி வாங்கக்கூடாது சார். ஒருத்தரை ஏமாத்தினா நீ ஏமாத்திடுவ.
சொல்லுங்க
அதுக்காக பொதுமக்களுக்கு இடையூறா இந்த பாதையை ஆக்கிரமிக்கணுமான்னு கேக்குறாங்க.
ஐயா? இது எங்கள் பிளாட்ஃபார்ம் ஐயா. எஸ்டிஏ எங்கே உட்காந்துருக்காங்க? பிளாட்ஃபாரத்தில் தான் போட்டா போட்டு பத்துருக்காங்க. நாங்களே எங்களை மாதிரி நினச்சிக்கோ. இது யாருடைய பிளாட்ஃபார்மு? எங்களுக்கு சொந்தம். எங்கள் இடத்துல நாங்கள் வந்து தார்பாய் கட்டிட்டு நாங்கள் சொந்தமாக கொண்டாடுறோம். யார் யார் தடுக்க முடியும்
இப்ப த இப்ப தயாரா இருக்கு, பாத்தீங்களா? அப்புறப்படுத்த போறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. என்ன பண்ண போறீங்க?
ஐயா? ஆளுங்கட்சிக்கு தா ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் வந்து கோர்ட்டு உத்தரவு வருது. இது ஊர் அறிஞ்ச விஷயம்.
பதிமூணு நாளாவது பதிமூணு நாளாவது பதிமூணு நாளாக வந்து சொல்லாத தீர்ப்பு வந்து இன்னைக்கு சொல்றாங்கன்னா அது பொதுமக்கள் தான் நீங்க நினைச்சு பார்க்கணும். அது மீடியா மீடியா ஆளுங்க நீங்க தான் வந்து பொதுமக்கள் கிட்ட சேர்க்கணும், யாருக்கு சாதகமா வந்து தீர்ப்பு வருதுன்ட்டு.
நீங்க வேற இடத்துல போய் போராட்டம் பண்ணுங்கன்றாங்க நீதிமன்றம், இங்க வேணான்றாங்க.
ஐயா, எங்க அதிகாரிங்க எல்லாம் இந்த வெள்ளை மாளிகையில தான் இருக்காங்க. மேயரும் தங்கச்சி மேயரும் கமிஷனரும் துணை க உள்துறை அமைச்சரும் எங்களுடைய பொது துணை அமைச்சரும் எல்லாம் இந்த வெள்ளை மாளிகையில தான் இருக்காங்க. எங்க மனசு வெள்ளையா இருக்குது, உங்க மனசு கருப்பா இருக்குதா வெள்ளையா இருக்குதா நீங்க குத்தி பாருங்க.
அரசு பண்ணுறோன்னு எல்லா ஜனமும் பயந்து ஓட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஓட மாட்டீங்களா?
நாங்கள் ஓட மாட்டோம் சார், arrest ஆகி போயிடுவோம் சார், அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். அதேமாரி ஆ ஐம்பது பேர் சேர்ந்துட்டாங்க, ஐம்பது பேர் சேர்ந்துட்டாங்க, எல்லாம் சேர்ந்துட்டாங்க, வாங்க வாங்கன்னு எங்களை கூப்பிட்றாங்க. நாங்கள் போக மாட்டோம். இங்கே தான் எல்லாம் பார் எவ்வளோ மக்களுக்கு இது எல்லாம் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு பயமே கிடையாது சார். எங்கள் உழைப்பு தான் நாங்கள் கேட்குறோம். எலி செத்தாலும் பூனை செத்தாலும் நாய் செத்தாலும் எல்லாம் வாரிக்கிறோம் சார். நாங்கள் மனுஷன் சுனாமியில் செத்தது கூட போய் வாரிக்கிறோம். உப்பி போய் அப்படி வரும் பணம் பெட்ஷீட்டை போட்டு கட்டி கால் கையில் அந்த அண்ணன் தல்ல கட்டி கையில் கட்டி கட்டி தூக்கின்னு வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் போட்டுக்கிறோம். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அடுக்கும். ஒருத்தர் ஏமாத்தினா நீ ஏமாந்துருவ, அத்தாட்டி நீ ஏமாந்துருவ. யாரும் போட மாட்டாங்க சார். பாரு, பொதுமக்கள் கூட நாங்கள் குப்பை வர தெருவில் கூட சொல்கிறாங்க, உங்களெல்லாம் இப்படி கொடுமை பத்துற, நாங்கள்லாம் போட மாட்டோம்னு அப்படியே சொல்கிறாங்க. எங்கள் தெருவெல்லாம் குப்பை தேங்கி போய் கிடக்குது அப்படின்னு எங்களுக்கு சொல்கிறாங்க.
நீங்க எந்தெந்த பகுதியில குப்பாடுறீங்க?
கட்சி சார்பால அட்வொகேட் சார்பா நாங்க அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கோம்.
வந்திருக்கோம். ஆ
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்தீங்கன்னா உங்களையும் நாங்க arrest பண்ணுவோம், நீங்க போறதுன்னா சொன்னது அவரு தான் சார் தான் சொன்னாரு.
இல்ல அப்படி உங்ககிட்ட சொன்னது யாரு உங்ககிட்ட? என்னன்னு சொல்றாரு அவரு?
இப்போ நீங்க அவங்களை ஆதரவா இருந்தா உங்க மேலேயும் கேஸ் போடுவோம், எஃப்ஐஆர் போடுவோம், உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாங்க.
சரி, நீங்க என்ன முடிவு எடுத்துருக்கீங்க?
நாங்க எதுவாக இருந்தாலும் ஸ்டூடெண்ட், இப்போ இவங்க நாலு பேர் ஸ்டூடெண்ட்டு, சரி அவங்களுக்காக நான் வந்தேன் வெளில அவங்களை கூப்பிட்டு வந்தேன், அவ்வளோதான்.
இப்ப அடுத்து என்ன எடுக்க போறாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியுதா உங்களுக்கு?
அவன் arrest சொல்லிட்டாங்களே, இதுக்கு மேல என்ன arrest பண்றோம்னு சொல்லிட்டாங்க ஓப்பனா. அப்போ கூட நீங்க அவங்களுக்கும் நீங்க சப்போர்ட்டிவா இருந்தா உங்க மேலேயும் எஃப்ஐஆர் போடுவோம் அப்படின்னே சொல்றாங்க, ஓப்பனா சொல்லிட்டு போறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. நூறு இருநூறு பேர் மேல இருக்காங்க, அத்தனை பேர் மேல எஃப்ஐஆர் போட
நூறு இரநூறு பேர்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் போடுவேன்றாங்க.
எஃப்ஐஆர் போடுவாங்க எல்லாருமே. வந்து கிட்டத்தட்ட கைதுக்கான வேலை நடத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்த கட்டம் என்ன பண்றதா?
முதன்மை நீதிமன்றத்தில் இந்த இடத்தில் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை என்ற உத்தரவு காலையில் வந்தது. மாலையில் நடந்த சிவில் வழக்கில் நம்முடைய தரப்பில் பல்வேறு ஆதாரங்களை சொல்லி வாதாடி இருக்கிறோம்.
அந்த வழக்கு இன்னும் தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டிருது, ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ். அப்படி இருக்கும் பொழுது போராடுற மக்களை வந்து அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஏதாச்சும் ஒரு உத்தரவு வந்திருந்தால் அது நம்ம ஒபே பண்ணலாம். மேலும் இதில் வந்து இன்றைக்கி பன்னெண்டு நாளில் எந்த எஃப்ஐஆரும் இல்லை, எந்த டிராஃபிக் ஜாமும் இல்லை, எந்த ஆம்புலன்ஸும் டிஸ்டர்ப் ஆகலை, எதுவுமே நடக்கலை. அப்படி இருக்கும்போது அரசு இதில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்சம் அக்கறை எடுத்து போராடுற மக்களுக்கு உறுதுணையாக இருக்கலாம்னு.
இப்ப அரசு சார்பா சொல்றது நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு வேலை செய்யணும் அப்படின்றாங்க அவங்க. உங்க கடமை தானே அவங்க செய்யறாங்க.
நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவை கட்டுப்படுவோம். அது முறைப்படி எங்களுக்கு வந்து arrest அறிவிச்சாங்கன்னா நாங்கள் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு arrest ஆவோம்.
நீங்க முறைப்படின்னு எதை எதிர்பார்க்குறீங்க அரசு கிட்ட இருந்து?
முறைப்படி தான் அது, சட்டம் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் arrest ஆவோம். எங்களை சட்டப்படி டீல் பண்ணாங்கன்னா நாங்களும் சட்டப்படி arrest ஆவோம். நாங்கள் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே. சட்டப்படி அவர்கள் நோட்டீஸ் கொடுத்து அது முறைப்படி நடவடிக்கை எடுத்தால் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம், arrest ஆவோம்.
அதுக்கெல்லாம் இப்ப இப்ப சாத்தியமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாத்தீங்களா நிலைமை எப்படி இருக்குன்னு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜனநாயக நாடு தானே. எல்லா கோரிக்கையும் வலியுறுத்துறது எங்களுக்கு உரிமை இருக்குது. காவல்துறையும் அதை கணிது கணிந்து செயல்படுத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது.
அது பொதுமக்களுக்கு இடு இடையூறாக இருக்கு இந்த போராட்டம் அப்படின்ட்டு இருக்காங்க நீதிமன்றம்.
பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து தொடர்ந்து பதிமூணாவது நாளா போராடுறாங்க. ரிப்பன் பில்டிங்ல இந்த நடைமேடையை தாண்டி போராட்ட குழு வந்து ஒரு இடத்துல கூட வெளியில வரல. போராடக்கூடிய மக்கள் வந்து இந்த இடத்த விட்டு வெளில வரல. அந்த பேரிகேடு போட்டு அந்த கட்டுப்பாடோட ரொம்ப கண்ணியமான போராட்டம் தான் நடத்திட்டு வராங்க தவிர எந்த ஒரு மக்களுக்கோ இல்லை வாகனத்தில் போகக்கூடிய பொதுமக்களுக்கோ எந்த ஒரு இடையூறுமோ எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத அளவுக்கு தங்களோட கோரிக்கையை மட்டும் தான் முன் வச்சு போராட்டு வராங்க தவிர யார் இங்க பாதிக்கப்படுறாங்க? இன்னைக்கு வந்து மாணவர்கள் நாங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், ஜனநாயகத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அரசியல் கட்சிகளை ஆதரவு தெரிவிக்கிறாங்க, கல்லூரி மாணவர்கள் ப பல பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். அப்போ எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அப்போ பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள் யாரை சொல்றாங்க? அங்க இருக்கக்கூடிய எங்க அதிகாரிகள் சொல்றாங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போராடுறதுலாம் அரசுக்கு அசிங்கமா இருக்கு, நீ கொள்கையே வந்து தனியார் விற்கிறேன்னு சொல்றதுதான் அசிங்கமா இருக்கு, அதை வந்து அசி அசிங்கம்னு சொல்லும் என்னோட கொள்கை தனியாருக்கு கொடுக்குறதுன்னு சொல்றத தவிர நாங்க போராடுறது அசிங்கம்னு சொல்றது எவ்வளவு கேவலமா இருக்கு. அப்ப எங்க ம இந்த மக்களை என்னவா பாக்குறீங்க? நாங்க போராடக்கூடிய மக்களையோ இல்லை போராட்டக்கூடிய எங்களோட கோரிக்கையோ எவ்வளவு கேவலமா நீங்க சாதிய மனநிலையோட இந்த முதலாளித்தோட மனநிலை எங்களை பா பாக்குறீங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
கைது நடக்க நடந்தா என்ன, எந்த மாதிரியான முன்னேற்பாடோட இருக்காங்க அவங்க?
தோழர், அதாவது இப்போ கலைஞ்சு போங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் வந்து எல்லா ஜோன்லையும் வந்து அறிவிச்சாங்க, ஆமா, என்ன சொல்றாங்கன்னா நீங்க கலைஞ்சு போங்க, அப்படி இல்லைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உங்க மேல தொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சொல்லிட்டாங்க.
ஆனா போராட்ட குழு என்ன சொல்றாங்கன்னா நாங்க இங்க தான் தொடருவோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சாங்க. நாங்க மாணவர்களும் இங்க நின்று ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி.
நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்.
உங்க குடும்பம்லாம் இருக்கு, என்ன பண்ண போறீங்க இப்ப? எப்படி சமாளிக்கிறீங்க?
இப்போ வே இதை வச்சு எங்களுக்கு வேலை வந்தால் தானே குடும்பத்தையே நாங்கள் பார்க்க முடியும்.
எங்க வாழ்வாதாரமே இதுதான்,
பரவாயில்ல, இவ்வளோ பதிமூணு நாளாக உக்காந்துட்டோம் குடும்பத்தை விட்டுட்டு.
நம்மளுடைய வாழ்வாதாரமே இதுதான்.
அடித்து ரத்தம் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் நாங்கள் போக மாட்டோம், இங்கே இருப்போம். எல்லாருமே இதே முடிவு தான்.
எல்லாரும் ஒட்டு மொத்தமா.
எல்லாருமே ஒருத்தர் கூட அப்படி இப்படி அசைய மாட்டோம். கிளம்பலான்னு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் இங்கே உக்காந்தாதான் எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்குமே.
இன்னும் எத்தனை நாள் தான் உட்காருவீங்க?
எங்களுக்கு வந்து எங்கள் வேலை எங்களுக்கு கொடுக்க வரைக்கும் நாங்கள் இங்கே உக்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வேலை தேவை. நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல. உங்களை வேலையை தானே கேட்குறோம். ஏன் அனுமதிக்காது? எங்களுக்கு வேலை தானே கேட்குறோம்.
இல்ல, நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு?
நீதிமன்றம் மாற்று இடத்துக்கு போங்கன்றாங்க உங்களை. இங்க இருந்து போங்க.
மாற்று இங்கே பன்னெண்டு நாள் உக்காந்தே ஒன்றுமே பண்ண முடியல. எங்கேயோ போய் மூலையில் உட்கார வச்சா எங்களுக்கு எதுனா பலன் கிடைக்குமா? கிடைக்காது. லேடிஸுங்க இவ்வளோ லேடிஸுங்க உக்காந்துருந்தோம். இப்போ இன்னையோட சேர்த்தா பதிமூணு நாள் ஆகுது. இந்த பதிமூணு நாளில் எவ்வளோ ஆஃபீஸருங்க அதிகாரிங்க போகும்போதே எங்களை என்னன்னு கேட்கல. எங்கேயோ இட்டுன்னு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சா அங்கே எங்களை என்னன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. கேட்கவும் முடியாது அவங்களால. இங்கே இவ்வளோ பேர் உக்காந்துன்னு ரெஸ்ட் ரூம் போக லேடிஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, தூங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்கவுங்க குழந்தைங்கள விட்டுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. பதிமூணு நாளாக, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பதிமூணு நாளாக அவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். எங்களுக்கு வேலைக்கோசரம் தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
இல்ல, பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டிய நடப்பாதையை நீங்க ஆக்கிரமிச்சிருக்கீங்கன்னு தான் நீதிமன்றத்துல வழக்கு.
ஐயா, நாங்க யார் ஐயா? பொதுமக்கள்
இல்லை, நடக்கிறது ரைட்டு. அப்போ எங்களுடைய வேலை நடக்கிறத பற்றி நீங்கள் பேசுவீங்க.
நம்ம யார்? நம்ம யாருன்னு தெரியல.
நடக்கிறதுக்கு அப்போ எங்களுக்கு வேலை இல்லாத நாங்கள் குடும்பம் எப்படி பண்ண முடியும்? எங்களுக்கு அதுதானே. எங்கள் பிள்ளைங்க படிப்பு செலவுலேருந்து, இப்போ வீட்டு வாடகை கட்டுறதுலேருந்து, இப்போ இதை வச்சு நாங்கள் ஒரு கடன் வாங்கணும் கொள்ளணும், அதை கொடுக்கறது கொள்றது எல்லாமே இதுதானே.
அதெல்லாம் சரிம்மா.
ஆ
சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்றதுக்குன்னு சில இடம்லாம் தனியா இருக்கு, அனுமதிக்கப்பட்ட இடம் இருக்கு, நீங்க போய் பண்ணலாம்.
அதுதான் பொதுமக்கள் இடத்த ஆக்கிரமிச்சு பதிமூணு நாள் உக்காந்தே ஒன்றுமே செய்யலையே எங்களுக்கு.
பொதுமக்கள் இடத்தையும் ஆக்கிரமிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
இப்போ நாங்கள் எங்கேனா போய் உக்காந்தா அப்போ மட்டும் எப்படி செய்வாங்கோ?
அதுக்காக இது சரியாயிடுமான்ற மக்கள் இடத்த பொதுமக்கள்.
எங்களுடைய தேவைக்கோசம் நாங்கள் உக்காரோம். நாங்கள் எங்க ஏஞ்சி போக மாட்டோம்.
இவங்க என்ன கோரிக்கை கேட்குறாங்க? பதிமூணு நாளா இந்த மக்கள் இதே இடத்துல பெண்களும் ஆண்களும் குழந்தைகளை விட்டுட்டு வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. மழை வெயில் இரவு முழுவதும் இந்த பாதுகாப்பு இல்லாமல் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இவங்களுக்கு அரசு இப்போ என்ன விஷயத்தை முன்னெடுக்குதுன்னா, இது மக்கள் போகக்கூடிய அதிகப்படியான பயணங்கள் செய்யக்கூடிய இடம், அதிகாரிகள் உள்ள போகக்கூடிய இடம்.
ஆமா, அதானே.
இது அரசுக்கு மிக மிக ஒரு கேவலத்தை உருவாக்குது. அதன் அடிப்படையில் இந்த மக்கள் வந்து இன்னைக்கு போராடுறாங்களே, பதிமூணு நாள் போராடுறாங்களே, இவங்களுடைய கோரிக்கைக்கு நான் செவி சாய்க்கிறேன்னு சொல்லல அரசு. இந்த அரசு தனக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு நீ போய் போராட்டம் பண்ணு. அப்ப இவங்களை எப்படி கேட்கறாங்கன்னா, நீ எங்கேயாச்சும் கத்திட்டு போ, ஆனா இங்க கத்தாத.
இல்ல இல்ல, நான் மறுபடியும் கவனமா கேக்குறேன். அரசு இத சொல்லல, நீதிமன்றம் சொல்றாங்க இவங்களை போக சொல்லுங்க.
சரி, இதே அர இதே நீதிமன்றம் தானே அவங்க அரசுக்கு முன் வச்சது.
ஆமா, அப்ப அரசு வேலை செய்யணும்ல.
இல்ல இல்ல இதே
நீதிமன்றம் சொன்னா அரசு வேலை செஞ்சாகணும்ல.
சரி, அப்ப வந்து க காவேரி மேலாண்மையில வந்து கர்நாடகா தண்ணி விடணும், அதையே நீதிமன்றம் சொன்னதை ஏன் அரசு கேட்க மாட்டேங்குது? இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனை வரும்போது தான் நீதிமன்றத்தோட உத்தரவு எப்படி கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த அரசை தேர்ந்தெடுத்தவங்க தான் அவங்க. இதுல இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்கள் வந்து இதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டுருக்காங்களா இல்லையா? அவங்க அதே அமைச்சரை பார்த்தானே கேட்கறாங்க. ஆனா பணி சார்ந்த அமைச்சர் வந்து பேசுறாங்களா இன்னைக்கு? பணி சார்ந்த அமைச்சர் யாருமே பேசல. நேத்தி காணொலி மூலியமா எல்லா மக்களுமே பார்த்திருப்பாங்க. என்ன பேச்சுவார்த்தை, என்ன பேச்சுவார்த்தை, அது எவ்வளவு பெரிய மெத்தன போக்கான ஒரு பேச்சுவார்த்தை அது. ஒரு அமைச்சர் வந்து மக்கள் வந்து பதிமூணு நாளா போராட்டி இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை வந்து முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், ஏழாம் கட்டம் வரையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அப்ப வந்து ஒரு அமைச்சர் வந்து கேட்கும் பொழுது அந்த மக்களுக்கான, நீ எங்களுக்கு மரியாதை தர வேணாம்ப்பா, இதே ஊடகத்துக்கு மரியாதை தர வேணாம், இதே ஊடக நண்பர் வந்து மக்கள் சார்பாக தானே கேட்கறாங்க, சார் பேச்சுவார்த்தை என்ன ஆச்சு சார் அப்படின்ட்டு. அந்த அமைச்சர் எப்படி கேட்கறாப்ல, என்ன பேச்சுவார்த்தை, நீ யாருன்னு அவனுக்கு பதில் சொல்ல மாட்டேன். இது என்ன ஒரு பதிலுங்க?
ஓட்டு போட்ட மக்களுக்காக தானே வந்து கேட்குறீங்க, அவருக்கான பதில் தானே நீங்க சொல்றீங்க. முதற்கட்டமாக அந்த அமைச்சர் அந்த தொகுதிக்கான அமைச்சரே கிடையாது. அந்த அமைச்சரே பேசல, ஏன் மேயர் பேச வேண்டியதானே?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.